மிதுன ராசி சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த வாரத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். புதன் இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துகிட்டு இருந்தார் கடந்த வாரங்களில். இந்த வாரத்தில் திங்கட்கிழமை அன்னைக்கு தான் வாரத்தின் முதல் நாளில் தான் வக்கரம் ஆரம்பிக்கிறார், வக்கரமாகிறார். பொதுவாக புதன்லாம் வக்கரமாயிட்டாருன்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் தான் வக்கரமாக இருப்பாங்க, அதிகமாக இருக்க மாட்டாங்க. டக்குன்னு திரும்பவும் அந்த பழைய பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. அப்போ இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் வக்கரமாயிட்டார் சொன்னால் உங்கள்கிட்ட வந்து சில தடுமாற்றங்கள் கண்டிப்பாக காணப்படும். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் எங்கே போனாலும் சரி, யார்கிட்ட ப பழகுனாலும் சரி, யார்கிட்ட பேசினாலும் சரி, வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி சம்பந்தம் இல்லாத விஷயத்துக்கு யாரோ ஒருத்தர் போகிறாருனாக்கா நீங்கள் கூட போக வேண்டாம்.